ஒரே படத்தில் ஃபயர் பண்ணி விட்டு எல்லாத்தையும் அப்படியே அடுத்தது என்ன, இந்த அடுத்தது இந்த சீனோட அடுத்த க அடுத்த ஷாட் என்ன, அதுக்குள்ளே வெட்டி விட்டாரையா அப்படின்ற மாதிரி. சினிமாவுக்கு வயசே கிடையாதுங்க. சினிமா என்றைக்குமே சினிமா தான். ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கி வரையிலும் சினிமா என்பது சினிமா தான்.
இந்த சமூகத்தில் பெண்களை ஏமாற்றும் ஆண்களுக்கும் சரி, ஆண்களால் ஏமாற்றப்படும் பெண்களுக்கும் சரி, இது ஒரு முக்கியமான படமாக இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். இந்த மேடை தான் எனக்கு முதல் மேடை, முதல் அனுபவம். டூ தௌசண்ட் நைன்டீனில் மலையாள சினிமா மூலமாக லவ் ஆக்ஷன் ட்ராமா மூலமாக நான் அறிமுகமானேன். அதுக்கப்புறம் பீஸ்ட் படத்தில் விஜய் சார் கூட ஒரு காம்பினேஷன் சீன் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டர்ஸ் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் அந்த ஃபயருங்கிற ஃபிலிம் வந்து எனக்கு jsk சார் கூப்பிட்டுருந்தாரு, கதையை சொல்லியிருந்தார். ஃபஸ்ட்டு நானும் சினிமாவுக்கு புதுசு தான். ஃபஸ்ட்டு இந்த கதையை கேட்கக்குள்ளே கொஞ்சம் பயந்துட்டேன். கொஞ்சம் கண்டென்ட்டெல்லாம் கொஞ்சம் அடல்ட்டாக இருந்துச்சு கேட்கக்குள்ளேயே. ஸோ ஃபுல்லாக அந்த கதையை கேட்ட பிறகு தான் எனக்கு ஓகே பண்ணலாம், ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் கதை சொல்லி முடித்த உடனே நான் ஓகே சார் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் யோசிக்கிறது கூட டைம் எடுக்கல. ஏன்னா இந்த சமூகத்தில் பெண்களை ஏமாற்றும் ஆண்களுக்கும் சரி, ஆண்களால் ஏமாற்றப்படும் பெண்களுக்கும் சரி, இது ஒரு முக்கியமான படமாக இருக்கும். படம் மட்டும் இல்லை, இது ஒரு நல்ல பாடமாகவும் இருக்கும். ஸோ இந்த படத்தில் நான் ஒரு பாட்டில் நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். சார், நீங்கள் ப்ரொடியூசர், டைரக்டர், அதையும் தாண்டி நீங்கள் எனக்கு ஒரு நல்ல வெல்விஷர், அதையும் தாண்டி நீங்கள் எனக்கு நல்ல ஒரு அட்வைசர். ஸோ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னா எனக்கு அது சொல்ல வார்த்தையே இல்லை. அதே மாதிரி Sathish sir, cameraman, D O P. So ரொம்ப கம்ஃபர்டபுள் எனக்கு அவர் கூட. ஏன்னா ஏதாச்சும் ஒரு கரெக்ஷனாக இருந்தாலும் பப்ளிக்கில் சத்தமாக சொல்லவே மாட்டார். என்கிட்ட வந்து அம்மா இப்படி, அம்மா இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிடுவார். ஸோ அந்த அளவில் எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு சார். உங்கள் உங்கள் கூட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இசையமைப்பாளர் D K sir. First I mean இந்த சாங்கை நான் கேட்ட உடனே, இந்த கல்யாண சாங் அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சில சாங் வந்து நம்ம கேட்க கேட்க தான் பிடிக்கும். ஆனால் அந்த சாங் எனக்கு கேட்ட உடனே பிடிச்சிருந்துச்சு. ஸோ ரொம்ப அழகான பாட்டு கொடுத்துருக்கீங்க சார். இதுக்கப்புறம் எல்லா முகூர்த்தத்துலேயும் திருமணங்கள்லையும் இந்த கல்யாண பாட்டு ஒரு பிளேலிஸ்டில் ஆட் ஆகும்னு நான் நம்புகிறேன். Thank you sir. அதே மாதிரி பாலா, chandini சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பாலா தான் ஹீரோ அப்படின்னோட ஐயோ பாலாவா, கோபக்காரராக இருப்பாரு, சாரு மேசையெல்லாம் தூக்கி உடச்செல்லாம் பார்த்துருக்கேனே பிக் பாஸ்லன்னு சொல்லியெல்லாம் பயந்துருந்தேன். ஆனால் பாலா அப்படி கிடையவே கிடையாது. சரியான கைண்டான ஒரு person. I'm so happy to work with you Bala. அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாங்க பாலா. அதனால தான் எனக்கு அந்த படம், அந்த சீன் எனக்கு வந்து பண்ண முடிஞ்சிச்சு. அந்த பர்டிகுலர் சீன்ஸ் எல்லாம் எனக்கு பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ thanks Bala, உங்களுக்கு என்னை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டீங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல.
இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த jsk சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பெண்களுக்கான படம், பெண்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். ஆஸ் அ உமன் எனக்கு நிறைய விஷயங்கள் ரிலேட் பண்ண முடிஞ்சுது. அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் இருந்துச்சு. கண்டிப்பாக இது போய் சேர்க்கணும் ஆடியன்ஸ் கிட்ட அப்படின்னு தோணுச்சு. அண்ட் படத்தில் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் போல்ட் சீன்ஸ் இருக்குது. பட் ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக சொல்லணும், சார் என்கிட்ட கதை சொல்லும்போது என்ன சொன்னாரோ அதுதான் எடுத்தார். எங்கேயுமே எங்களை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சோ இல்லை வந்துட்டு அங்கே போய் மாற்றி பேசியோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் என்னை ரொம்ப கம்ஃபர்டபுளாக ட்ரீட் பண்ணார். In fact one of my best working experiences இந்த படம். So thank you thank you so much sir. Balaji பற்றி சொல்லணும்னா பிக் பாஸ் பார்த்து ரொம்ப ரூடாக இருப்பார், ரொம்ப ஹார்ஷாக இருப்பார்னு நினச்சேன். பட் ஃபஸ்ட்டே போனோன்னே is a very sweet, ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன், ரொம்ப அமைதியான ஒரு ஒரு பர்சன். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு honestly. Thank you Balaji, because very very comfortable working with you.
First இந்த படத்தோட மீட்டிங் வந்து சார் கூப்பிட்டுருந்தாரு, வர சொல்லி சாங்கு இந்த மாதிரி ஒரு சாங் இருக்குது, பட் எனக்கு ஆனால் முன்னாடியே ஏதாவது ரெஃபரன்ஸ் மாதிரி நீங்கள் பண்ணி காட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு கொரியோகிராஃபர்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. பட் எது நல்லா நான் நீங்கள் உங்களுக்கு நல்லா இருந்தால் நான் நீங்கள் பண்ணுவீங்க, இல்லைனா இல்லை அப்படின்னு சொல்லி சார் வந்து ரொம்ப ஃப்ராங்காக பேசக்கூடிய ஆள். ஸோ அவரை பார்த்தாலே செட்டில் இருந்து எல்லாருமே கூட இருக்க எல்லாருமே நடுங்குவாங்க. அவர் கூட ஒர்க் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயந்து அப்படி தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப மரியாதை ப்ளஸ் வந்து பயந்து ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் செட்டில் சார் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அப்படியே ஆப்போசிட், ரொம்ப ஃப்ரீடம் நமக்கு. என்ன ஒரு எந்த கொஷினுமே கேட்கல. ஸோ நீங்கள் தான் மனசு பார்த்துக்கணும் இது எல்லாமே அப்படின்னு சொல்லி சார் என்ன எதுலேயுமே இன்வால்வே ஆகவே இல்லை. ஸோ அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா சார் வந்து நிறைய மூவிஸ் எல்லாமே பண்ணியிருக்காரு, பெரிய பெரிய மாஸ்டர்ஸ் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் அது அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் கொடுத்தது ரொம்ப ஹாப்பி நான். சாங் இந்த சாங் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு எல்லா மூவிஸ்க்கும் நம்மளுக்கு வெட்டிங் சாங் எப்படி ஹிட் ஆகுதோ கண்டிப்பாக அந்த மாதிரி ஹிட் ஆகுன்ற நம்பிக்கை எனக்கு இருந்த சாங் கேட்கும்போது ரொம்ப கேட்க கேட்க ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. So nice brother. இப்போ அந்த சாங் வந்து முடிஞ்சு மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு நாங்கள் கம்ப்ளீட் பண்ணோம். கம்ப்ளீட் பண்ணி முடித்த உடனே சார் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறது அவர் ரொம்ப கஷ்டம். ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான். அண்டு நாங்கள் அந்த சாங் முடிச்சுட்டு மார்னிங் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நாங்கள் முடித்தோம். முடித்த உடனே நான் கூப்பிட்டு என்ன மனசு எப்படி வந்திருக்கு சாங் அப்படின்னு கேட்டார். தெரில சார், ஒரு நாள் என்ன பண்ண முடியுமோ முடிஞ்ச பெஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம் சார் அப்படின்னாரு. இல்லை நல்லா வந்திருக்கு சாங் அப்படின்னு சொல்லி அவர் வாயிலேருந்து அந்த வேர்ட்ஸ் வந்தோடனே எனக்கு ஓகே சாங் நல்லா வந்திருக்கு அப்படின்னு அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. அண்ட் உடனே சொன்னார், நெக்ஸ்ட் இன்னொரு சாங் இருக்குது, ஒரு டூயட் சாங் ஒன்று பண்ணணும், நீங்கள் தான் அதை பண்ணணும், வந்து பண்ணுங்கள், டூ டேஸில் ஷூட் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படியா சரி சார், ஓகே சார் பண்ணலாம் சார் அப்படின்னு சொன்னோடனே அந்த டூயட் சாங் வந்து என்னென்னா அந்த கதையை எனக்கு சொன்னார். ஸோ என்ன பண்ணணுன்ற ஜஸ்ட் அந்த சின்ன ஹிண்ட் மட்டும் தான் கொடுத்தாரு. ஆனால் அது ரொம்ப ரொமான்டிக்காக யூஸ்வலாக போகாமல் டான்ஸ் மூமெண்ட்ஸும் அதில் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதை ஒர்க் பண்ணி பண்ண உடனே ரக்ஷிதா அண்ட் பாலாஜி ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. ஸோ அந்த சாங்கும் நல்லா வந்திருக்கு. ஸோ அந்த பாட்டு அதுக்கப்புறம் ரக்ஷிதா அவங்க பர்த்டேக்குன்னு நினைக்கிறேன் அந்த சாங் மட்டும் சின்ன இது மட்டும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஃபேன் பேஜில் அந்த ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது நான் பார்த்து பார்த்துட்டு நல்லா பயங்கர வைரல் ஆச்சு. அப்புறம் நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே போயிட்டு ஒரு நாள் உட்காந்துட்டு எங்கேயோ ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மச்சி இங்கே பாடுறா ஒரு சாங்கு ரக்ஷிதா வந்து எப்படி பண்ணியிருக்காங்க பாரு, அப்படியே அடா காட்டுறா அப்படின்னு காட்டினா சாங்கை காட்டினாங்க. அப்போ டே அதை கொரியோகிராஃபி பண்ணதே நான் தான்டா அப்படின்னா எல்லாருமே ஷாக்காக பார்க்குறானுங்க. என்னடா இப்படி காட்டியிருக்கீங்க அவங்கள, அவங்க ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருப்பாங்களேடா அப்படின்னா. இல்லைடா படம் வந்து ஸோ அந்த மாதிரியே அது தேவைப்பட்டது, அதனால் அவங்க அது மாதிரி பண்ணியிருக்காங்க, பட் நல்லா ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் தான் வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியா, நீங்கள் தான் மூவிக்கு சப்போர்ட் பண்ணி இன்னும் மேலே மேலே நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிற மாதிரி பண்ணணும். So thank you, thanks.
வந்த உடனே திருக்குறள் புக்கை கொடுத்த பிரியத்துக்குரிய சகோதரர், தயாரிப்பாளர், நடிகர், இயக்குனர். அது வந்து திறந்த உடனே எனக்கு ஒரு திருக்குறள் எனக்கு பிடிச்சது. அதாவது அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். அப்படின்னா இந்த செயல் செய்வதற்கு கடினமானது என்று மனத்தளர்ச்சி அடையாமல் தக்க முயற்சி செய்தால் அச்செயலை செய்து பெருமை பெறலாம். இந்த டைரக்ஷனுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஒரு சிரமமான விஷயம் கிடையாது அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணி ஒரு ஏழு எட்டு படம் மிகச்சிறந்த தயாரிப்பாளராக, நிறைய விருதுகளை வாங்கிய படங்களின் தயாரிப்பாளராக இருந்தால் மட்டும் பத்தாது, நான் ஒரு டைரக்டராகவும் ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு நினச்சி களத்தில் இறங்கி மனம் தளராமல் உழைத்து இந்த அளவுக்கு வந்து பார்த்த உடனே இங்கே அப்படியே டெம்பரேச்சர் லெவல் ரைஸ் ஆகிற அளவுக்கு உள்ள புழுக்கமாக இருக்குது. ஒரே படத்தில் ஃபயர் பண்ணி விட்டு எல்லாத்தையும் அப்படியே அடுத்தது என்ன, இந்த அடுத்தது இந்த சீனோட அடுத்த க அடுத்த ஷாட் என்ன, அதுக்குள்ளே வெட்டி விட்டாரையா அப்படின்ற மாதிரி. அது முன்னாடி ரோவில் நம்ம, பின்னாடி ரோவில் அந்த ஃபயர்களுக்கு உண்டான மலர்கள் யார் யார் கொளுத்தி போட்டாங்களோ அவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க உறுப்பினராக அப்ளிகேஷன் வாங்க போகிற அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னொரு விஷயத்தை விட்டீங்க, அவர் அரசியல்லையும் இருக்கிறார். ஸோ எல்லா துறையிலையும் அவருக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல யார் யாரை பிடிச்சா என்னென்ன செய்ய முடியும்னு. நிச்சயமாக அது வந்து தப்பாக தப்பு செய்கிறதுக்காக இல்லை, தன்னை வளர்த்து கொள்வதற்காக, தன்னுடைய ஆர்வத்தை தன்னுடைய படைப்புகளில் கொண்டு வதற் கொண்டு வருவதற்காக, அதற்குண்டான அங்கீகாரத்தை பெறுவதற்காக, அதற்குண்டான வெற்றியை அடைவதற்காக நம்ம எப்படி வேணாலும் பயணிக்கலாம். மிகச்சிறந்த ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அது இன்னைக்கு வரையில் அவர் எல்லா துறைகளிலும் வெற்றி அடைந்து விட்டார் என்றே சொல்லலாம். சினிமாவுக்கு வயசே கிடையாதுங்க. சினிமா என்றைக்குமே சினிமா தான். ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கி வரையிலும் சினிமா என்பது சினிமா தான். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்து நாற்பது வருஷம் இருக்குமா சிவா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வந்தோம் சினிமாவுக்கு. கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அவர் வர்றாரு, நானும் வர்றோம். எங்களுக்கு சினிமா தான் மூச்சு, சினிமா தான் வாழ்க்கை, சினிமாவை தான் எல்லாமே. சினிமாவை தவிர வேறு எந்த வேலை செஞ்சாலும் நமக்கு அஞ்சு பைசாக்கு பிரயோஜனப்படாது. ஒரு பெட்டி கடை வைக்கிறது கூட லாய்க்கு இல்லாதவன் தான் இந்த சினிமா துறையில் இருக்கிறவன். உண்மையிலுமா வியாபாரிகளாக இருக்க முடியாது. பாருங்கள், வியாபாரம் ஒழுக்கமாக பண்ணிட்டு இருந்தவர் டைரக்டர் ஆகிருக்காருன்னா பாருங்கள், கலையுடைய டைரக்டர் ஆகிட்டுன்னா வியாபாரி ஆக முடியாது. அது பெரிய சிக்கலான விஷயம். எனக்கு தெரிய ஒவ்வொரு படம் எடுக்கும்போதும் ஒரு டைரக்டரை எந்த விதத்துலேயும் துன்பப்படுத்தாமல் டைரக்டருக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்த தயாரிப்பாளரில் ஒருத்தர் தான் சிவா. உண்மையில நான் பெருமைக்காக சொல்கிறேன், ஏன்னா சிவா மாதிரி ஒரு மிகச்சிறந்த தயாரிப்பாளர்கள் இன்னைக்கு வெற்றிக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு வருத்தமான விஷயம். திரை உலகத்தில் குறிப்பாக மறந்து போகிற ஒரு விஷயம் என்னன்னா இந்த நன்றி என்றது. மறைந்து போன மனோரமா அவர்களில் வந்து நான் வந்து முத முதல்ல அவங்க ஒரு காலத்தில் காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏவிஎம் படத்தில் பாண்டியராஜன் சார் படம் பாட்டி சொல்லி தட்டாதே, அந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு வேறு மாதிரி ஒரு ரேஞ்சில் பண்ணாங்க. கிழக்கு வாசல் படம் பண்ணும்போது தியாகராஜன் சார் சொன்னார், இந்த இந்த அம்மா கேரக்டருக்கு வேறு ஒரு மேடம் பேரை சொல்லி எனக்கு சார் அந்த மனோரமா ஆட்சி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னேன். அவங்க அப்போ வந்து ஒரு பின்னடைவில் சந்திச்சுட்டு இருந்த நேரம். அப்போ வந்த உடனே அந்த படத்தில் மனோரமா ஆட்சி உள்ளே வந்த உடனே அவங்க அந்த அது அந்த அந்த கலரே மாறிச்சு, அந்த படத்தோட கலரே மாறிச்சு. அவங்க காமெடி மட்டும் இல்லாமல் சென்டிமெண்ட் மதராகவும் அதுக்குள்ளே அவங்க காமெடியும் கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணி, அதை தொடர்ந்து என்னுடைய சின்ன கவுண்டர் படத்தில் இந்த பெரிய கவுண்டிச்சி character one of the wonderful character. அது நடிகர் சிவகுமார் அவர்களுடைய அம்மாவை நான் பார்த்துருக்கேன். அவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி கொஞ்சம் எத்து பல்லெல்லாம் நானே செட் பண்ணி அவங்களுக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தித்த கதாபாத்திரங்களை எல்லாம் உள்ளடக்கி அந்த மாதிரி பண்ணி தொடர்ந்து என்னுடைய படங்களில் எல்லா படங்கள்லையும் மனோரமா வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு மிகப்பெரிய ரவுண்டு சின்ன தம்பி அது இது அவங்க சொன்னாங்க, தம்பி சினிமாவில் மட்டும் இந்த நன்றியை மட்டும் எதிர்பார்த்துறாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு சொன்னாங்கன்னு தெரில, என்னால் அதை உணர முடிகிறது. நன்றி என்பது மிகப்பெரிய வார்த்தை. அதை கொண்டவன் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் நன்றி உள்ளவர்களாக இருந்து விட்டால் சினிமாவை நம்ம சொன்னபடி கேட்கும். சினிமா உலகம் தான் நம்பர் ஒன் உலகமாக இருக்கும். இது ஒரே ஒரு விஷயந்தான், இதை வந்து நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி சதீஷ் அவர்களுடைய இயக்கத்தை பற்றியோ அவர் எனக்கு இது பண்ணார் அது பண்ணாருன்னு இது நான் நாற்பது இருபது வருஷம் நான் பயணிச்சிருக்கிறேன் என் தம்பி சொன்னார். இதெல்லாம் சந்தோஷமான விஷயந்தான். கடைசி வரையிலும் இந்த நன்றி உணர்வை நம்ம மறக்காமல் இருந்தால் அவரோடு சேர்ந்து நம்மளும் வளரலாம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் உஷ்ணமான ஒரு விஷயம், அதுலெல்லாம் தமிழில் டைட்டில் வச்சா தான் படமே ரிலீஸ் ஆகும். இப்போல்லாம் இங்கிலீஷில் வச்சா தான் ரிலீஸ் ஆகும். தமிழில் டைட்டில் வச்சுருந்துருக்கலான்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். தேசிய விருதுகளை பெற்ற படத்தை எடுத்துவிட்டு இதுலேயும் ஒரு தேசிய விருதை பெறப்போகிற ஒரு உணர்வு இருக்கிறது என்பது மட்டும் மறந்துவிடக்கூடாது. அதான் அதாவது இது தப்பான உணர்வே கிடையாது சார். ஒருத்தனுக்கு அது அவன் போய் பட்டை கிளப்பியிருப்பான் போல் இருக்கு. அவன் தனியாக நீ ரோட்டில் நடமாட்ட முடியாது. இந்த ஹீரோ யாரை பார்த்தாலும் கை வைக்கிறான். நல்ல வேலை எங்கள் இயக்குனர் சங்கத்தின் சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் ஒரு சிறப்பான படத்தை இயக்கியிருக்க முடியாது. கரெக்டாக சிவா? ஆக உங்களுடைய நமது திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக உங்கள் கோ டைரக்டர், இணை துணை இயக்குநர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.